என்றும் இல்லாத அளவிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய வெற்றியை பெறும் ஏனென்றால் கூட்டணி அப்படிப்பட்ட பலமான கூட்டணி இனிமேல் எல்லாம் முறையாக சரியாக முறையாக சரியாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும் நடத்தப்படும் உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும் தொண்டர்கள் குழப்பத்துல ரொம்ப இருக்காங்க குழப்பமே இல்ல குழப்பம் உங்களுக்கு இப்பதான் இருக்குது ரெண்டு மாநாட்டுல கலந்துக்கிறாங்களா ஐயா கலந்துக்கிறாங்களா

அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு இருக்குங்களா அதிமுக கூட்டணிக்கு நீங்க எத்தனை கட்சிகள் இருக்கிறது மொத்தம் நாப்பத்தி கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை இன்றைக்கு புதிதாக

சட்டங்கள் ஆய்வு வந்து மத்திய அரசு மீண்டும் ஒரு கீடி கேட்டுக்காங்க அகலாயு அகலாய பத்தி மறுபடியும் கேட்டுக்கிறாங்களா சொல்ல அகழாயு அகுவடி இல்ல ஏய்ய இந்த அருணைத்துறை சார்புல இப்ப கோவில் படத்துல எடுத்து காலேஜ் கிட்ட சொல்லி யூபிஎஸ் ஒரு க்ளீன் பண்ணிருக்காரு அருக்கு ஸ்டாலின் கனவன் தெரிவிச்சிருக்காரு கோவில் எடுத்து கோயில் நிலத்துல இந்த அருளை இந்த அருணைத்துறை வந்து கோயில் நலத்துல கட்டளை கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க கோவில் கோவில் அதாவது கோயில் நிலம் அதிகமா இருந்ததுன்னு சொன்னா அத கல்வி ஆஹ் கல்விக்காக கல்லூரி கட்டுறதுல தவறு இல்ல